ஒரு பெரிய Building அல்லது Tower உங்கள் பில்டிங்க்கு எந்த பகுதியில் இருந்தால் நல்லது? உதாரணத்திற்கு வந்து உங்கள் Building வந்து கிழக்க பார்த்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு East ஃபேஸிங் ஹவுஸ் உங்கள் வீடு. இதில் நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க அல்லது கட்டிட்டீங்க, இந்த இதில் கட்ட போகிறீங்க. இதுக்கு Tower வந்து தெற்கு பகுதியில் வந்து ஒரு Building அடுத்து பெரிய Tower உயரமாக வச்சுருக்காங்க சார், சிறப்பு. உங்கள் Building பின்னாடி Tower இருக்குது, சிறப்பு. உங்கள் பில்டிங்க்கு வடக்கு பக்கம் டவரோ, உங்கள் பில்டிங்க்கு வந்து ரோட்டுக்கு கிழக்கு இங்கிட்டு வந்து டவரோ இருந்தால் விலை. அப்போ முக்கியமாக நீங்கள் வந்து தெற்கு பகுதியிலையும் மேற்கு பகுதியிலையும் Tower இருந்தால், டவர்னால் அந்த உயரமாக வந்து அந்த நெட்வொர்க்குக்காக வந்து பிஎஸ்என்எல்லோ ஏதோ ஒன்று பண்ணுறாங்களே அது மாதிரி அமைக்கிறதா இருந்தால் பெரிய Building இருந்தால் தெற்கு பகுதியிலையும் மேற்கு பகுதியிலையும் இருக்கலாம். வணக்கம்.